Welcome to shorthand Tamizha. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய ஆகஸ்ட் shorthand எக்ஸாமில் தமிழ் ஷார்ட் ஹேண்டில் என்னென்ன டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரலாம், எது எது ரொம்ப முக்கியம், அதை பற்றின திட்டங்கள் அண்டு முக்கியமான நிகழ்வுகள், அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து தமிழக அரசின் தோழி திட்டம். இது வந்து நீங்கள் தமிழில் எந்த கிரேட் எக்ஸாம் எழுதினாலும், ஜூனியர், சீனியர் அல்லது ஹை ஸ்பீடு எந்த கிரேட் எழுதினாலும் அட்லீஸ்ட் இந்த ஸ்கீம்னா என்ன, அதுக்கான ஸ்ட்ரோக் நமக்கு தெரியுமா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்குங்க. இதில் இருக்கிற ஸ்ட்ரோக்கு யூஸ் பண்ணுங்கள், அல்லது உங்களால் எது உங்களால் ஓன் ஸ்ட்ரோக்கு நீங்கள் எப்படி அந்த ஸ்ட்ரோக்கை எழுதுவீங்களோ அப்படி கூட எழுதிக்கங்க. அட்லீஸ்ட் எப்படின்னா என்ன அதனாச்சும் தெரிஞ்சுட்டு போங்க. இன்கேஸ் அதே கான்செப்டில் உங்களுக்கு எக்ஸாம் வந்துச்சுன்னா அங்கே நீங்கள் ஸ்ட்ரோக்கு தெரியாத பதட்டப்பட தேவையில்லை. உடனே நீங்கள் நார்மலாக பார்த்து வச்சுட்டிங்கன்னா அங்கே போய் எழுதுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தோழி திட்டம். இது வந்து நீங்கள் நார்மலான ஈஸியான ஸ்ட்ரோக்கு தான். இது ஜூனியர் எழுதுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற மாதிரி அந்த ஸ்ட்ரோக் எழுதிங்க. இதே நீங்கள் ஹை ஸ்பீடு எழுதுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்ட்ரோக்கை ஜாயினிங்கில் எழுத ட்ரை பண்ணுங்கள். அதில் ஒரு சில வார்த்தை ஒமிஷன் பண்ணிவிட்டு எது நமக்கு ஜாயினிங் கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி கூட நாம் எழுதலாம். தமிழக அரசின் தோழி திட்டம். இது வந்து வெளியூரில் தங்கி ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த பெண்களுக்காக இலவசமாக விடுதி ஏற்படுத்தி கொடுத்துறாங்க கொடுக்குறாங்க. அதுக்காக தான் கொண்டு வரப்பட்ட திட்டம் வந்து இது. அடுத்தது அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். அண்ண இது வந்து பட்டியல் இனத்தவர் அண்டு பழங்குடியினர் அவங்கள வந்து தொழில் முன்னோடிகளாக அவங்களையும் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இது. இதுக்கு நம்ம ஸ்ட்ரோக் வந்து அண்ணல் அம்பேத்கர். அண்ணலுக்கு அப்புறம் அம்பேத்கருக்கு வந்து முன்னாடி அண்ணல் வரும். அப்போ நம்ம அண்ணல்லையே கர் ஸ்ட்ரோக் போட்டோம்னா அங்கேயே அண்ணல் அம்பேத்கர் ஃபுல்லாக எழுதிடலாம். அதுக்கு தனியாக நீங்கள் அம்பேத்கர் ஸ்ட்ரோக் எழுத தேவையில்லை. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். இந்த முன்னோடிகள் ஸ்ட்ரோக்கு புக்கில் இருக்கிற மாதிரி எழுதலாம். அது ஒரு சிலருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த ஸ்ட்ரோக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை கூட ட்ரை பண்ணுங்கள். அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி. இதே நீங்கள் ஹை ஸ்பீட் எழுதுறீங்கன்னா தொழிலில் டா கட் பண்ணிட்டீங்கன்னா தொழில் முன்னோடிகள் திட்டம். இதுலேயே இன்னுமே இந்த திட்டத்தை வெறும் இன்னொரு டாவால் வெட்டி கூட எழுதலாம். திட்டம் வந்து இந்த ஸ்ட்ரோக் எழுதலாம், அல்லது நம்ம நார்மலாக டி அப்புறம் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு சுழி அந்த மாதிரி கட் பண்ணி நாம் எழுதலாம். எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அதை வந்து எழுதிக்கங்க. அடுத்தது உலக புத்தொழில் மாநாடு. உலக புத்தொழில் மாநாடு. இதில் ரெண்டு ஸ்ட்ரோக் இருக்கும். இப்போது நம்ம தொழில் புத்தொழில்னு வரும்பொழுது பூ அந்த ஸ்ட்ரோக்கை போட்டால் அதுக்கப்புறம் தொழில் கட் பண்ணி எழுதலாம். அல்லது அந்த தா வந்து நம்ம தொழில் கட் பண்ணுவோம், ஒரு நிறையா டைம் கட் வேறு நிறையா விதத்தில் வந்து கட் பண்ணுவோம். அதில் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா தொழில்னால் நமக்கு செகண்ட் பிளேஸில் எழுதுவோம் இல்லைங்களா, அதே இடத்துல பாஸ் ஸ்ட்ரோக் வந்து போட்டிங்கன்னா உலக புத்தொழில் மாநாடு அந்த மாதிரி கூட நம்ம ஸ்ட்ரோக் எடுத்துக்கலாம். அடுத்தது ஜவுளி தொழில்நுட்ப மேம்பாட்டு திட்டம். ஜவுளி நார்மல் ஸ்ட்ரோக்கு தொழில்நுட்ப மேம்பாட்டு திட்டம். இதே நீங்கள் ஹை ஸ்பீடுனா பின்னாடி இருக்கிற ரெண்டாவது இருக்கிற ஸ்ட்ரோக்கை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஜவுளி தொழில்நுட்ப முன்னே சாரி மேம்பாட்டு திட்டம் அப்படியே ஜாயினிங்கில் இருக்குது.
அடுத்தது வந்து உங்களை தேடி உங்கள் ஊரில். உங்களை தேடி உங்கள் ஊரில். உங்களை தேடிக்கு வரும்போது அந்த தேடி கூட நம்ம சேர்த்து எழுதலாம். டாஸ்டோக்கு போட்டு அதில் ஈ வந்து அவ்வளோ வச்சிட்டிங்களா, உங்களை தேடி உங்கள் ஊரில். இதிலே நம்ம உங்களை, ஓகேங்களா, உங்களை தேடி உங்கள் ஊரில். ஓகேங்களா, நார்மலான ஸ்ட்ரோக்கு தான் பார்த்துங்க. அடுத்து டூ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிக கடன் பெற்ற மாநிலம் வந்து இப்போ தமிழ்நாடாக வந்து இருக்குது. அதுக்கு இந்த இந்த கான்செப்டில் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் எடுக்கிறாங்க, மேக் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ அதிக கடன் பெற்ற மாநிலம், அதுக்கு ஸ்ட்ரோக்கு பார்த்துங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இன்கேஸ் நீங்கள் இன்னும் ஃபாஸ்ட்டாக எழுதணும் அப்படின்னா அந்த கடனுக்கு அப்புறம் பெற்ற கூட சேர்த்து எழுதலாம். அதிக கடன் பெற்ற மாநிலம், இதுக்கப்புறம் தமிழ்நாடு அந்த மாதிரி எழுதுனா அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஸ்ட்ரோக்கு தெரியும். அதுக்காக இந்த கான்செப்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தை வந்து எழுதியிருக்கு. அடுத்தது வந்து உலக தொழில் முதலீட்டாளர் மாநாடு. உலக தொழில் தொழிலுக்கு அப்புறம் நமக்கு முதலீட்டாளர் வார்த்தை சேர்ந்து, தொழிலுக்கு அப்புறம் முதலீட்டாளர் சேர்ந்து வரும். அப்போ நம்ம அந்த தொழிலையே முதலீட்டாளரில் ஃபுல்லாக ஸ்டேக்கலாம், சேர்த்து எழுதிக்கலாம். புக்கில் இருக்கிற மாதிரி ஸ்ட்ரோக்கு போடுங்க, அல்லது இந்த ஸ்ட்ரோக்கோட ட்ரை பண்ணுங்கள். உலக தொழில் முதலீட்டாளர் மாநாடு. அடுத்தது புன்னகை திட்டம். ஓகேங்களா, புன்னகை திட்டம் ஈஸியான ஸ்ட்ரோக்கு தான். அடுத்தது தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை. இது வந்து தமிழ்நாடு இங்கிலீஷ்லேருந்து எழுதின ஸ்ட்ரோக்கு, சேம் அதே தான். உங்களுக்கு சாம்பியன்ஸும் உங்களுக்கு இங்கிலீஷ்லேருந்து வரக்கூடிய வார்த்தை தான் இல்லைங்களா? அப்போ அதே ஸ்ட்ரோக்கே எழுதலாம், சாம்பியன்ஸ் அறக்கட்டளை. இதே நம்ம சேர்த்து எழுதும், நீங்கள் ஹை ஸ்பீடு எழுதுறீங்க அப்படின்னா அந்த தமிழ்நாடு கூட அதுலேயே அப்படியே சாம்பியன்ஸ் சேர்த்திங்க, தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை. இப்போ ரீசெண்டாக இப்போ ஒலிம்பிக்கெல்லாம் நடந்துகிட்ருக்கு இல்லைங்களா? இப்போது இதுக்கு அந்த ஒலிம்பிக்கில் முன்னாடியே அதை முன்னாடியே அதை யோசித்து அந்த மாதிரி கொஸ்டின் எடுக்கிறாங்கன்னா இது முன்னாடியே வந்த ஸ்கீம் தான். அப்போ இது கூட வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை முன்னாடியே நம்ம பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுட்டோம்னா சேம் கான்செப்ட் எக்ஸாமில் வந்ததுன்னா நமக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதே மாதிரி இன்னும் என்னென்னலாம் திட்டம்லாம் இருக்கோ, என்னென்ன நிகழ்வுகள் எல்லாமே இருக்கோ அதெல்லாமே ஒவ்வொரு வீடியோவில் வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, thank you. அடுத்த அடுத்த பார்ட்டில் வந்து பார்க்கலாம். இது வந்து வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.